வெளியே போயிட்டு வந்தாலே சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலுக்கு அப்படி தலைவலி வந்துடுது. ஆனா இப்போ உங்க கையால தைலம் தேய்ச்சி விடுறீங்களா டாக்டர் அம்மா, இனிமே தலைவலியெல்லாம் பறந்து போயிரும். ஆஹா,
என்னைய ஏங்க டாக்டர் அம்மா டாக்டர் அம்மான்னு கூப்பிடுறீங்க?
அதானே உண்மை. நீங்க டாக்டர் அம்மா தானே? டாக்டர் படிப்புக்கு கவுன்சிலிங்கும் முடிச்சாச்சு, சீட்டும் கிடைச்சாச்சு. இனிமே பீஸ் மட்டும் கட்டினா நீங்க டாக்டருக்கு படிக்க ஆரம்பிக்க போறீங்க. ஆ, இப்பவே நீங்க பாதி டாக்டர் ஆயிட்டீங்க, அதான உண்மை. அதனாலதான் உங்களை டாக்டர் அம்மான்னு கூப்பிடுறேன். என் பொண்டாட்டி உசுரை காப்பாத்துற டாக்டர்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்குன்னு தெரியுமா? இனிமே நான் உங்களை டாக்டர் அம்மான்னு சொல்லி தான் கூப்பிட போறேன்.